தவெக தலைவர் நடிகர் விஜய் அவங்களோட கட்சியில் சமீபத்தில் வந்து வேல்முருகன் வந்து என்னோட நண்பர் வேல்முருகன், பாடகர் வேல்முருகன் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த இசை நிகழ்ச்சியில் வந்து அவர் கண்ணாடி போட்டிருக்காரு, கூலிங் கிளாஸ் போட்டு அந்த அந்த நிகழ்ச்சி வந்து பண்ணுறாரு. இது வந்து கலைஞர்கள் வந்து இப்போ தன்னை வந்து அழகாக காட்டிக்கிற, ஸ்டைலாக காட்டிக்கிற ஒரு விதம். அதை வந்து மேடை பெர்ஃபார்மன்ஸுங்கிறக்காக போடுவாங்க. நார்மலாகவே கண்ணாடி போடலாம். கண்ணாடிங்கிறது அவரோட சொந்த காசில் வாங்கி போட்ட கண்ணாடி. விஜயோ ராஜ்மோகனோ அந்த அந்த கட்சியை சேர்ந்த ராஜ்மோகனோ அந்த கண்ணாடி வாங்கி தரல. அந்த கண்ணாடிங்கிறது வேல்முருகனோட சொந்த உழைப்புல சொந்த காசுல போட்டு வாங்கின ஒரு கண்ணாடியை அவர் அவரோட உடம்புல அவரோட கண்ணுக்கு அவர் போட்டிருக்காரு. இதை வந்து இந்த ராஜ்மோகன் வந்து என்ன பண்றாப்புல, அதே மேடையிலே வந்து நீங்க ரூமுக்குள்ள வர்றப்பே கண்ணாடியோட வர்றீங்க, அதுவும் தலைவர் முன்னாடியே வர்றீங்க, ஏன் தலைவர் முன்னாடி கண்ணாடி போடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
ரூம்குள்ள போய் கண்ணாடி போட்டு வந்தீங்க பாருங்கண்ணா, நான் நல்லா இருக்கு. போட்டுங்க போட்டுங்க. அது தலைவர் முன்னாடியே கான்பிடண்டா போட்டிருக்கீங்க, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. போட்டுக்க சொன்னார் தலைவர், போடுங்கண்ணா, சூப்பர்.
இப்ப தெரியுதா இவங்களோட இந்த இந்த கேரக்டர் வந்து இவங்களோட அடிமைத்தனம், இவங்க வந்து எந்த மாதிரிலாம் பயன்படுத்துறாங்க, இவங்களோட டாமினேஷன், கம்யூனிட்டி டாமினேஷன் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு இதுலயே தெரியும். நமது இந்த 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 கண்ணாடி போடக்கூட சுதந்திரம் இல்லாம அது தலைவர் முன்னாடியே. ஏன் தலைவர்னா பெரிய அப்பாட்டக்கரா? தலைவர் மட்டும்தான் கண்ணாடி போடணுமா? கண்ணாடி போடுற தகுதி விஜய்க்கு மட்டும்தான் இருக்கா? தவெக கட்சியை சார்ந்த விஜய்க்கு மட்டும்தான் இருக்கா? விஜய் முன்னாடி வந்து வேல்முருகன் போன்ற கலைஞர்கள் கண்ணாடி போடக்கூடாதா? கலைஞர் நீ என்ன எப்படி நீ வந்து கண்ணாடி அழகா இருக்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கண்ணாடி போட்டு வந்திருக்கீங்க, அது தலைவர் முன்னாடியே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் கண்ணாடி போட சொன்ன உடனே வந்து ஏய் நீங்கள் போட்டுக்கலாம், கண்ணாடி போட்டுக்கலாம், என்ன மயிர் இவர் என்ன பெர்மிஷன் தர்றது, நீங்கள் போட்டுக்கலாம் கண்ணாடி போட்டுக்கலாம் போடுங்கன்னொடனே ஏன்னு கத்துறாங்க. உடனே அவர் கண்ணாடியை போடுறாரு. இப்போ இதை வந்து எவ்வளோ முட்டாள்தனமாக ஒரு ஒரு சமுதாயத்தை எவ்வளோ கேவலமாக இவங்க நினச்சிருந்தானுங்கன்னா, இதே இது வேற யாராவது இந்த மாதிரி கண்ணாடி போட்டு ஒரு கலைஞர் வந்து மேடையில் வந்து பாடியிருந்தாலோ இல்லை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலோ இந்த கூலிங் கிளாஸ் போட்டிருந்தா இந்த மாதிரி இவனுங்க பேசியிருப்பானுங்களா? இந்த ராஜ்மோகன் இருக்காங்களா, ராஜ்மோகன் தற்குறி, அந்த தற்குறிக்கு தான் நான் பேசுகிறேன். இந்த விஜய் கட்சி எல்லாருமே தற்குறி தான், தலைவர் முதல் கொண்டு எல்லாரும் தற்குறி தான். ஆனாலும் இந்த இந்த கண்ணாடி போட இதுல மிக மன வருத்தமான விஷயம் என்னன்னா, அவனுங்க புத்தி அப்படிதான், அவனுங்க புத்தி அப்படிதான், எப்பவுமே அப்படிதான், நம்ம அதை மாற்ற முடியாது. அவனுங்க அதுலேயே ஊறி போனவனுங்க, அந்த சாக்கடையில ஊறி போனவனுங்க, ரத்தத்திலேயே அது கலந்துருச்சு. அவங்க புத்தியும் மாற்ற முடியாது, ஒன்றும் மாற்ற முடியாது. செருப்பால எடுத்து அடிச்சா கூட இவங்களுக்கு இந்த புத்தி மாறாது, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எனக்கு வந்து என் நண்பர், என்னோட நண்பா வேல்முருகன் கிட்ட வந்து மச்சான், நான் என்ன கேட்குறேன்னா, நீ அந்த இடத்துல ஏன் சாரி கேட்ட? நான் ஃபோன் பண்ணியிருப்பேன். ஃபோன் பண்ணி நான் வந்து ஏன் அப்படி கேட்டேன்னு கேட்டிருப்பேன். இருந்தாலும் இது வெளியில் தெரியணும் எல்லாருக்கும் வந்து இது ஒரு பாடமாக இருக்கணும். இது வந்து விழிப்புணர்வு எல்லாருமே வந்து இதை புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோவாக போடுறேன். தப்பாக நினச்சிக்காத நண்பா, நம்ம பேரை சொல்லிட்டு இது மாதிரி போட்டிருக்கேன்னு. நீ வந்து எப்படி, அதாவது அவன் கண்ணாடி போட வேணாம் நீ போட, தலைவர் முன்னாடி எப்படி, தலைவர் முன்னாடியே அதுவும் அப்படின்னு அவன் சொல்லுவான். நீ அதுக்கு சாரி தெரியாம போட்ட அப்படின்னு எப்படி அப்படி சொன்ன? அது மாதிரி சொல்லலாமா? அது மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. அது எப்படி நமக்கு வந்து அப்படி நமக்கு ஏன் காசு நான் போட்டு வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு இல்லை சொல்லணும். கலைஞர்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குல்ல, அது வேல்முருகனுக்குன்னு ஒரு கெத்து இருக்கு. அந்த மாதிரி பண்ணலாமா? நம்ம யாரு உழைப்பையும் திருடலையே, யார்ட்டையும் காசு வாங்க, நம்மளோட சொந்த உழைப்பை போட்டு நான் இந்த இடத்துல ஒரு பாடகியா ஒரு இசை கலைஞரா நான் வந்து இதை வந்து இந்த கேள்வியை வந்து வைக்கிறேன். இது வந்து கம்யூனிட்டி பேஸ்ல நான் வைக்கல, நான் பட்டியலின சமூகம் அப்படின்லாம் நான் பேசலை. நான் ஒரு இசைக்கலைஞராக வேல்முருகன் கிட்ட நான் வந்து இதை வந்து நான் ரெக்வஸ்டாக தான் சொல்கிறேன். நான் வந்து இதுவாலாம் சொல்லலை. அப்படி என்ன வந்துட்டு சாரி கேட்கணுங்கிற அவசியம் என்ன? பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் போனால் அடுத்து வாய்ப்பு தரேன் போட்டும், வாய்ப்பு தராமல் போனால் போட்டும். அவனை வச்சா நீ அந்த கட்சியை வச்சா வெளியில தெரிஞ்ச, அந்த கட்சியை வச்சா நீ சம்பாதிக்கிற, கொடுக்கலன்னா போயிட்டு போறான். இல்ல அவர் ஒரு மரியாதைக்காக சொன்ன, என்ன மரியாதை? உன்ன அவன் மரியாதை நடத்தலைங்கிறப்ப அவனுக்கு என்ன நீ மரியாதை கொடுக்குற? எனக்கு வந்து கச்சேரி வரும்லாம் நான் பண்ணல, ஒரு மரியாதைக்காக பண்ண நீ சொன்னா கூட என்ன மரியாதை அவனுக்கு? என்ன மரியாதை? உன்னையவே மரியாதை நடத்தலையே, உன்னை கேவலமா சொல்றப்ப அவனுக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்கணும்னு இருக்கு. அது வந்து தப்பு இல்லை. அது வந்து நீ பண்ணது எனக்கு மன வருத்தம், பர்சனலா எனக்கு மன வருத்தமா இருக்கு நீ சாரி கேட்டது. அவன் அந்த ராஜ்மோகனுக்கு என்ன தெரியும்? உன்னை விட அவன் எந்த தகுதியில பெரியவன்? உனக்கு இருக்கிற திறமையில ஒரு துளி பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் ராஜ்மோகனுக்கு இருக்கா? ராஜ்மோகன் வந்து உன்னை என் தலைவர் முன்னாடியே கண்ணாடி போட்டிருக்க அப்படின்னு அவன் எப்படி கேட்க போச்சு? அவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? அவன் அப்படி சொல்றான்னா அந்த இடத்துல நீ ஏன் சாரி கேட்குற? எனக்கு கண்ணாடி அழகா இருந்துச்சு சார் வாங்கி போட்டேன் அப்படின்னு சொல்லணும். எனக்கு கண்ணாடி போட பிடிச்சிருக்கு சார் அதனால வாங்கி போட்டேன் அப்படின்னு நீ அந்த இடத்துல அவனை டீஸ் பண்ணிட்டுல வந்திருக்கணும். அதுதானே சுயமரியாதை. நீ அந்த இடத்துல போயிட்டு சாரி சார்னு எப்படி கேட்ட? எங்களுக்கு வருத்தம், எனக்கு வருத்தமா இருக்கு. நீ சாரி கேட்டது எனக்கு வருத்தமா இருக்கு மச்சான், உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அதை அவன் இந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம ஊக்கப்படுத்தவே கூடாது. அந்த இடத்துல மூக்கை உடச்சிட்டு வந்துடணும், ஊக்கப்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல அவனை மூக்கை உடைக்கிற மாதிரி நம்ம கேள்வி கேட்டு வரணும். ஏன் கண்ணா எனக்கு நல்லா இருந்துச்சுங்க நான் வாங்கி போட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கி போட்டேன்.
நல்லா இருந்துச்சு சார், வாங்கி போட்டேன். கண்டிப்பாக அந்த அந்த கூலிங் கிளாஸோட விலை ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், எனக்கு தெரியும். அதோட அந்த அந்த விலையை சொல்லி சொல்லணும். இது வந்து இது மாதிரி 2000 ரூபாய் சார், இது 4000 ரூபாய் சார், இது 5000 ரூபாய் சார், அழகாக இருந்துச்சு சார், வாங்கி போட்டேன். நீ அந்த மாதிரி கெத்தாக சொல்லிட்டு வந்து அவனை மூக்கை உடச்சிட்டு வந்திருக்கான். அவன் ஒரு தற்குறி, அந்த தற்குறிக்கு ஒரு தகுதியும் இல்லை உன்னை வந்து அப்படி சொல்கிறதுக்கு. அதனால் இது இப்போ இந்த மாதிரி இசை கலைஞர்களை வந்து அவமானப்படுத்துறது, இல்லை கேவலமாக பேசுறது. இப்போ விஜய் ஒரு கலைஞர்னா விஜய் நடிக்க தெரியும்னா வேல்முருகனுக்கு பாட தெரியும், வேல்முருகனுக்கு நடிக்கவும் தெரியும், வேல்முருகன் சொந்தமாகவும் பாட்டு எழுதுவார், வேல்முருகன் சொந்தமாகவும் இசையமைப்பார். விஜயை விட விஜய்க்கு நடிக்க தெரியும், இசையமைப்பாளர் சொன்னால் பாட தெரியும். ஆனால் இந்த ஒரு பாட்டை உருவாக்குற படைப்பாளி வேல்முருகன், அந்த திறமை வேல்முருகன்ட்ட இருக்கு. விஜயை விட மிகப்பெரிய திறமையாளன் வேல்முருகன், பாடகர் வேல்முருகன். அவரை வந்து கண்ணாடி போட்டதுக்கெல்லாம் அசிங்கப்படுத்துறத அவமானப்படுத்துகிற வேலை வந்து இந்த தற்குறி, நாசமாக போன தற்குறிய பெரிய புடுங்கிங்க. இவர் முன்னாடி அவர் சொன்னாராம் கண்ணாடி போடுங்க, தலைவர் சொல்லிட்டார் கண்ணாடி போட்டுக்கோங்க. இவன் அனுமதி கொடுத்து தான் கண்ணாடி, இவன் அனுமதி கொடுத்து அடுத்து நீ எப்படி ஃபேண்ட்டு சட்டெல்லாம் போட்டு உள்ளே வந்த, ஃபேண்ட் சட்டையை கழட்டிட்டு வான்னு சொல்லுவானுங்க போல். அப்படி சொன்னால் நம்ம கழட்டிடுவோமா? அதுக்கப்புறம் அவர் அனுமதி கொடுத்தாதான் ஃபேண்ட் சட்டை போடுவோமா? இதே எவ்வளோ பெரிய இது ஒரு வன்மம். இந்த வன்மம் வந்து இதெல்லாம் வந்து வாழைப்பழத்தில் ஊசி குத்துற மாதிரி இந்த இந்த பாகுபாடு பார்க்குறது. இது வந்து மேலோட்டமாக பார்த்தோம்னா இது வந்து என்ன அது கண்ணாடி தானே சொன்னாங்க அப்படின்னு மேலோட்டமாக தெரியும். ஆனால் அது உள்ளே இருக்கிற அரசியல் வந்து அதை உணர்ந்தவங்களுக்கு, அந்த வழியை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் நண்பர் வேல்முருகன் எனக்கு ரொம்ப வருஷமாக என்னோட நண்பர் அவர்கிட்ட வந்து என்னால் ஃபோன் பண்ணி பேச முடியும், நான் பேசலை. இது மூலமாக நண்பருக்கு ஒரு தெரிவிச்சுக்கிறேன். நண்பருக்கு மட்டும் இல்லை, இசைக்கலைஞர்கள் எல்லாத்துக்குமே நான் ஒரு பாடகியாக, நான் ஒரு இசைக்கலைஞராக நான் தெரிவிச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தான். யாருக்கிட்டையும் சுயமரியாதை விட்டு போகவே தேவையில்ல. யார் மூலமாகவும் ஒருத்தர் போனால் போகிறப்ப அடுத்தவங்க மூலமாக நமக்கு வந்து வருமானம் வரும். அவங்ககிட்ட சுயமரியாதை இழந்து மறுபடியும் அவன்கிட்ட வாய்ப்பு வேணுங்கிறக்காக நம்ம வந்து சுயமரியாதையை இழக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் தாழ்மையோட உங்ககிட்ட இசை கலைஞர்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு நான் இந்த லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி.